அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக வீடுகளுக்கு solar panel அமைச்சு மானியமும் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் பத்தாயிரம் வரை இபி பேமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்த எங்களுடைய வாடிக்கையாளருக்கு அஞ்சு kilowatt solar on grid system installation பண்ணி எழுபத்தெட்டாயிரம் மானியமும் வாங்கி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் மட்டக்கடை, எக்ஸாக்டாக ஜெயின் மேரிஸ் காலேஜுக்கு அருகாமையில் கடல் ஓரத்தில் தான் அந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. வீட்டோட மேல்தளத்திலே நல்ல உயரமான ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே யூடிஎல் பிராண்டோட ஐநூற்றி முப்பத்தஞ்சு வாட்ஸ் மோனோபெர்க் பேனல் ஒம்பது பேனல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். solar பேனலுக்கு இருபத்தைந்து வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான A C D B, D C D B, D C cable, A C cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடுலேருந்து நீட்டாக பெர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mrs. Rajeswari அவங்களுக்கு by monthly E B bill amount பத்தாயிரம் வரை பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த அஞ்சு kilowatt solar on grid system. அதுவும் எழுபத்தெட்டாயிரம் மானியத்தோடய நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் அவங்க அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. இந்த அஞ்சு kilowatt solar on grid system மூலமாக ஒரு நாளைக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி யூனிட் வரைக்கும் நமக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். So solar on grid system வந்து full and full E B supported தான் ரன் ஆகும். அதாவது பகல் நேரங்களில் solar மூலமாக கிடைக்கக்கூடிய எனர்ஜியை நம்மளோட யூசேஜ் போக திரும்ப இபிக்கு அனுப்பிவிடும். திரும்ப இரவு நேரங்களில் நமக்கு வேண்டிய பவரை நம்ம இபிட்டேருந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு யூனிட் டு யூனிட் கிடைக்கக்கூடிய ஒரு solar ஆன்கிரிட் சிஸ்டம் தான். இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் solar panel அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி.